அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் வாழ்க்கையில் கஷ்டம், நஷ்டம், அதிர்ஷ்டம் இந்த மூன்று விஷயமும் எப்போ வரும், எப்படி வரும், யாரால் வரும், எதனால் வரும் அப்படின்றது யாருக்குமே தெரியாது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்றைய பதிவில் போகிறோம். குறிப்பாக இன்றைய பதிவில் பார்க்கக்கூடிய ஒரு ராசின்னு பார்த்தா Dhanusu ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நஷ்டம் எந்த வழியில் எப்படி யாரால் மூலமாக கிடைக்கும், அதே போல் தான் அதிர்ஷ்டமும் எப்படி வரும் அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பதிவாக ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனலில் குரு பயிற்சி பலன்கள்லாம் பதிவிட்டாச்சுங்க, பார்க்கணுன்னா சேனலில் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுருங்க. Dhanusu ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, மூலம் என்பது ketu பகவானுக்குரிய நட்சத்திரம், Dhanusu ராசி என்பது குரு பகவானுக்குரிய ராசி. ஸோ ரெண்டுமே நல்ல ஒரு சுபத்தன்மையோடு இருக்கக்கூடிய கிரகங்கள். அதனால் கல்விக்கும் கலைக்கும் குறைவில்லை உங்களுக்கு. கண்டிப்பாக கல்வியிலும் சரி, ஏதாவது ஒரு கலைத்துறையிலும் சரி, திறமை நிச்சயமான முறையில் உங்களிடம் இருக்கும். அப்படிப்பட்ட உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்குமா? அந்த வாய்ப்புகள் கிடைச்சால் அதை பயன்படுத்துகின்ற பொழுது நஷ்டம் ஏற்படக்கூடாது, கஷ்டம் வரக்கூடாது. அப்படிப்பட்ட சூழலில் எந்த விஷயத்தில் உங்களுக்கு கஷ்டமும் நஷ்டமும் ஏற்பட வாய்ப்புண்டு? அப்படி பார்க்கும்போது உங்களை பொறுத்தவரை Dhanusu ராசி மூல நட்சத்திரத்தை பொறுத்தவரை கடன் வாங்குவது கொடுப்பது, அதுவும் குறிப்பாக டூ வீலர் வண்டி வாகனம், கட்டிய வீடு, இந்த விஷயத்தில் கடன் வாங்குவது கொடுப்பது, இதில் சிக்கல்கள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புண்டு. வாழ்க்கை துணை வழி உறவுகளிடம் கடன் கொடுப்பது வாங்குவது, அதில் பிரச்சனை வரக்கு கஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்புண்டு, நஷ்டம் ஏற்பட வாய்ப்புண்டு. அதே போல் மருத்துவத்துறையில் பணிபுரிந்தால் அதில் ஒரு லோன் போட்டு எடுக்கிறீங்க அப்படின்னா அதுலேயும் பிரச்சனை வர வாய்ப்பு உண்டு, கொஞ்சம் கவனம் தேவை. பூர்வீக சொத்துக்களில் எதிரிகளும் கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகளும் அல்லது ஏதாவது ஒரு பஞ்சாயத்து ஏற்பட்டால் அதை சுமூகமாக முடிச்சுக்கிறது நல்லது. வழக்குகள் தொடர்ந்தால் அதில் பெரிய அளவு நஷ்டமும் உறவுகளோட கஷ்டமும் ஏற்பட வாய்ப்புண்டு. ஸோ அதுலேயும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். ஐடி சம்மந்தமான துறையில் இருக்கக்கூடியவங்க வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அல்லது வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் கடன் வாங்குவதை கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. மேலும் உறவுகளில் பாட்டி வழி உறவுகள் மூலமாக சில பாதகமான பலன்கள் உங்களுக்கு நடைபெற வாய்ப்புண்டு. பண விஷயத்தில் அவங்ககிட்ட ரொம்ப ரொம்ப நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். டூ வீலர் வண்டி வாகனத்தில் விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். மற்றும் காதல் சம்பந்தமான விவகாரத்தால் குடும்பத்தில் பிரச்சனைகள் வரலாம். அந்த பிரச்சனையில் நீங்கள் தலையிடும் பொழுது அது உங்கள் பக்கம் திரும்ப வாய்ப்பு உண்டு. ஸோ இதில் எல்லாமே நீங்கள் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டும். மேலும் எந்த விஷயத்தில் அதிர்ஷ்டம் ஏற்படும் அப்படின்னு பார்த்தா சொந்த வீடு சம்பந்தமான விஷயம், சுய உழைப்பில் நீங்கள் கட்டுகின்ற பொழுது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். வெளிநாடு சம்பந்தமான யோக வாய்ப்புகள் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். வெளியூரில் போய் செட்டில் ஆகிறது, வேற ஒரு ஊரில் போய் வாழ்க்கையை நடத்துவது அப்படின்றது உங்களுக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நிலம் சம்பந்தமான விற்பனை, Real estate சம்பந்தமான வியாபாரம், மின்சாரம் சம்பந்தப்பட்ட தொழில்துறைகள், கட்டுமான துறைகள், இந்த துறைகளெல்லாம் மிகப்பெரிய லாபத்தையும் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். அரசு வேலைவாய்ப்புக்குண்டான சாத்தியக்கூறு அதிகமாகவே இருக்கிறது. காவல்துறை, இராணுவத்தில் பணிபுரிய வாய்ப்புகள் உண்டு. அரசாங்க உத்தியோகம் சிறு வயதிலே பெறுவது உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். திருமண வாழ்க்கைக்கு முன்பாகவே அதுக்குண்டான வாய்ப்பையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். அதனால் அதை வந்து பயன்படுத்திக்கங்க. ஆனால் கவர்மெண்ட் வேலைன்றது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதை வந்து விட்டுறாதீங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. வெளிநாடு யோக வாய்ப்பும் உங்களுக்கு பெரிய அளவு நன்மையை கொடுக்கும். இந்த விதத்தில் எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் உங்களோட வாழ்க்கையில் நிச்சயமான முறையில் நடைபெறும். அப்படி கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். முருகப்பெருமானுக்கு பாத யாத்திரை, காவடி வேண்டுதல் போன்றவை வைப்பது ரொம்ப நல்லது. அதேபோல் உயிரோடு இருக்கக்கூடிய சேவல் நேர்ந்து விடுவது மிகச் சிறப்பான முறையில் நன்மை தரும். அதேபோல் பழனி சென்று முருகனை வணங்குவது பல கஷ்டத்திலிருந்து உங்களை காப்பாற்றும். அப்படி பழனி சென்று முருகனை Valipadu செய்கின்ற பொழுது கண்டிப்பாக முருகனுக்கு பால் அபிஷேகம் செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்த்த பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.